தமிழில் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிः சேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமோ நமஹ. ஓம் பிரபன்னபாரிஜாதாய தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுகே நமஹ. ஓம் மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சர்வேப்யோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைத்து Sai TV நேயர்களாகிய அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை துவங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா நான்காம் அத்தியாயம் பதினான்காவது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்ம ஃபலே ஸ்பிருஹா இதி மாம் யோபிஜானாதி கர்மபிர்ன ச பத்யதே. பகவான் krishna இந்த அத்தியாயத்தினுடைய ஆரம்பத்தில் தன்னுடைய பிறப்பு மற்றும் கர்மத்தினுடைய ரகசியங்களை நமக்கு விளக்கினார். அதை தத்துவ ரீதியாக, அதாவது வேதாந்த முறைப்படி யார் ஒருவன் புரிந்து கொள்கிறானோ அவன் தன்னுடைய கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுகிறான் அப்படின்னு சொன்னார். அதன் பிறகு வழிபாடு என்பது, அதாவது வந்து இறை வழிபாடு, என்னை புரிந்து கொள்ளும் பொழுது, அதாவது மக்கள் கடவுள் வழிபாடு என்பதை முழுமையாக புரிந்து கொள்ளாமலேயே வழிபடுகிறார்கள். அப்படி ஏன் வழிபடுகிறார்கள்? அந்த வழிபாட்டில் ஏன் வேறுபாடு இருக்கிறது? அதுவும் அல்லாம அந்த வழிபாட்டில் நாம் எத்தகைய மனப்பான்மையோடு இருக்கின்றோம், இவைகள் அத்தனையுமே ஒரு உருவ வழிபாடு, அருவ வழிபாடு, பிறகு அந்த ஆரம்பத்தில் கர்மத்தையே வழிபடுதல், இதையெல்லாம் வந்து ஒரு குரூப்பாக சேர்த்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நாதன் தாழ்வாழ்கங்கிறார். நாதன் தலை வாழ்கன்னு சொல்லலையே, தாழ்வாழ்க. இறைவனுடைய திருவடி. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இந்த இறைவனுடைய பாதார விந்தங்கள்ல தான் நம்மளுடைய லைஃபே இருக்கும். சரணாகதி. இந்த சரணாகதியை நம்ம புரிஞ்சுக்கிடணும்னா அதற்கு வந்து ஸ்ரீ மகா பக்த விஜயம் படிக்கணும். எத்தனை ஞானிகள், எத்தனை சாதுக்கள். அல்லது ஸ்ரீமத் பாகவதம் படிக்கணும். அது படிக்க வேண்டிய விதத்துல படிக்கணும். அப்படியே மேம்போக்கு அப்படியே படிச்சுட்டு போயிடக்கூடாது. அதுல ஞான விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. இந்த ஸ்ரீ மகா பக்த விஜயத்துல வந்து இந்த சந்த் துகாராம் ஆகட்டும், அல்லது ஞானேஸ்வர் ஆகட்டும், ஜெயதேவர் ஆகட்டும், கோரா கும்பர் ஆகட்டும், இவர்களுடைய அந்த பக்தியெல்லாம் பார்க்கும் பொழுது, அதே போல நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆழ்வார்கள், நாயன்மார்கள், அந்த கதையெல்லாம் நமக்கு புரியும்படி சொல்லி கொடுப்பதற்கு ஒருவர் இருந்தால் நாமே பாக்கியவான்கள். இறைவனுடைய பற்றை விட்டுடக்கூடாது. ஆயிரம் நடந்தாலும் சரி, உலகமே தலை கீழே போனாலும் சரி, இறைவனுடைய தாளை இருக்க பற்றுகள் பற்றுக அப்பற்றினை, பற்று விடற்கு இப்பற்றினை, உலக பற்றினை, உலகப் பொருள்களின் மீது இருக்கக்கூடிய தேவையில்லாத பற்றினை விடற்கு. இதை விடுறதுக்கு அவனைத்தான் பிடிக்கும். பற்றுக பற்றற்றவன் பற்றினை அப்பற்றை பற்றுக இப்பற்றை விடற்கு. பற்று விடற்குங்கிறத இப்பற்றை விடற்கு. இப்பற்றை என்ன? சரீரத்தின் மேல ஊறுபட்ட பற்று. அப்புறம் நான் செய்யற காரியத்தின் மேல நான் தான் செஞ்சேங்கிற பற்று. ஒன்றும் இல்லை, சமைச்சு ஒருத்தர் வந்து கொடுக்கிறார், அதை இன்னொருத்தர் சாப்பிட்றார். யார் பண்ணினது ரொம்ப நல்லா இருக்கிறது அப்படின்னா நான் தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லலைனாலும் அப்படி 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 உள்ள இருந்து அப்படியே அந்த உற்சாகம் ததும்பி அப்படியே வரும் பாருங்களேன். நான் தான் நம்ம தான் பண்ணினோம் அப்படின்னு அந்த ஒரு பெருமை. இதே அவர் வந்து யாரப்பா பண்ணினது இந்த மாதிரி அப்படின்னாக்கா அமைதியா நான் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது இல்லையா? இருந்தாலும் இந்த அகங்காரங்கிறது அது புகழும்போது அப்படியே குதிக்கும், இகழும்போது வருத்தப்படும். இதெல்லாம் என்னன்னு கேட்டால் நம்ம என்ன பற்ற விடலைன்னு அர்த்தம். இந்த சரீரத்தின் மீது பற்று, இந்த மனதின் மீது பற்று, நம்ம விரும்பிய பொருள்களின் மீது பற்று, நம்முடைய அகங்காரத்தின் மீது பற்று. இப்ப இத்தனை பற்றையும் விடலைன்னா பகவான் சொன்ன அந்த நிலை நமக்கு வராது. இதற்காக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் சொல்ல வருகிறார் அவர். அதாவது இன்னும் சொல்ல போனா வருகின்ற இரண்டு மூன்று ஸ்லோகங்களுக்கு பிறகு ஒரு ஸ்லோகம் வரப்போறது. அது வந்து நான்காவது அத்தியாயத்திற்கே உண்டான ஒரு சிறப்பு. இந்த சாதுர்வர்ண்யம் அப்படிங்கிறது முக்கியமான தலைப்பு, அவதாரம் என்பது முக்கியமான தலைப்பு. இவைகளுக்கு அத்தனைக்கும் அஸ்திவாரமாக இருப்பது கர்மத்தில் அகர்மத்தையும் அகர்மத்தில் கர்மத்தையும் காணுகின்ற தன்மை, ஞானியினுடைய நிலை. அதுதான் இந்த நான்காவது அத்தியாயத்தினுடைய மகுடம். அந்த ரகசியத்தை சொல்றதற்காக நம்மை தயார் பண்ணுகிறார் பகவான். அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து கர்மத்துல பற்று இல்லை அப்பனே, அதனால எனக்கு வந்து ஜென்மமும் கிடையாது, நான் அடிமை ஆவதும் கிடையாது, நான் சுதந்திர புருஷனாக இருக்கின்றேன், நித்திய முக்தனாக இருக்கின்றேன். உனக்கு முக்தி வேண்டுமா? முக்தின்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? கர்ம பலனிலிருந்து விடுதலை. முக்தின்னு சொன்னா அப்படியே டஸ்ன்னு மறைஞ்சு விடுறது இல்லை. இந்த பகவத்கீதையை படிப்பவர்களுக்கு முக்தி நிச்சயம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்றது இல்லையா? அதுக்காக பகவத்கீதை வந்து அப்படியே படிக்க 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 யாராவது ஒருத்தர் பகவத்கீதையை ஸ்ரத்தையா கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அப்படியே மாயமா மறைஞ்சிட மாட்டார், முக்தி அடைஞ்சு. முக்தி என்பது வாழும்போதே அத்துணை கர்ம பந்தத்திலிருந்தும் விடுதலை பெற்ற ஒரு நிலை.
அடிமைத்தனமாக இல்லாத நிலை, சுதந்திரமாக இருக்கக்கூடிய நிலை. அதைத்தான் சொல்லார், கர்மபிகி சஹ ந பத்தியதே. அவர்களுடைய கர்ம பலனினால் அவர்களே பந்திக்கப்படுவதில்லை. என்னை யார் உணர்ந்து கொள்ளுகிறாரோ, அதாவது பற்றற்றவனாக இறைவனை யார் உணர்ந்து கொள்ளுகின்றார்களோ. அதனாலதான் முதல்ல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு ஆரம்பிச்சு, கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் அப்படின்னு சொல்லி, அதாவது அப்படியே சொல்லி வாலறிவன் முதற்கொண்டு அப்படியே ஒரு எண் குணத்தை, அதாவது எட்டு சிறப்பான குணங்களை கடவுள் வாழ்த்து என்கின்ற அந்த அதிகாரத்தில் திருக்குறளானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. வள்ளுவன் வந்து ரொம்ப அழகா சொல்றார், இறைவன் என்பவன் பற்றற்றவன் அப்படின்னு சொல்லி அந்த பற்றற்றவனை பிடிக்க வேண்டும், புரிந்து கொள்ளுதலே பிடித்தல் என்று கூறப்படுகிறது. அவர்களை புரிஞ்சுக்கணும். அப்ப இறைவனுடைய செயலில் இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்மத்தை புரிந்து கொண்டால் நம்முடைய கர்மபந்தமானது நிவர்த்தி ஆகிறது. இதுதான் இதனுடைய இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். அது எப்படி புரிந்து கொள்வது, எப்படி நிவர்த்தி ஆகிறது அப்படிங்கிற அந்த சயின்ஸ் எல்லாம் இங்க சொல்லப்படலை. ஆஹ் இங்க சொல்லப்பட்டது என்னன்னு கேட்டா, இறைவனுடைய பாதார விந்தங்களில் நாம் சரணடைந்து அவனை புரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு கர்மத்திலிருந்து விடுதலை ஏற்படுகிறது. அடுத்த ஸ்லோகத்தை படிச்சுடுவோம். ஏவம் ஞாத்வா கிருதம் கர்ம பூர்வைரபி முமுக்ஷுபிஹி குரு கர்மைவ தஸ்மாத் த்வம் பூர்வைః பூர்வதரம் கிருதம். அப்படி நான் உனக்கு மட்டும் சொல்லலை அப்பனே, உன்னுடைய முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் இவ்வாறு அறிந்து கொண்டு இறைவனுடைய நிலையை, பற்றற்ற தன்மையை இவ்வாறு உணர்ந்து கொண்டு அவர்கள் முமுட்சுக்களாக இருந்து கொண்டு, இது ரொம்ப முக்கியம், முமுட்சுக்களாக இருந்து கொண்டு மோட்சத்தின் மீது நாட்டம் உடையவர்களாக இருந்து கொண்டு ஆன்மீக சாதகர்களாக இருந்து கொண்டு, அது திருமணம் ஆகியிருந்தாலோ ஆகவில்லையோ அது வந்து பிரச்சனை கிடையாது, ஆன்மீக சாதனையாக சாதனையாளராக இருந்து கொண்டு மோட்சத்தில் நாட்டம் உடைத்தவராக இருந்து கொண்டு யார் ஒருவர் என்னை உணர்ந்து கொண்டு கர்மத்தில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் பற்றிலிருந்து, அதாவது பந்தத்திலிருந்து விலக்கப்படுவார்கள். அப்படித்தான் பூர்வ நம்முடைய பூர்வ மக்கள், அதாவது பூர்வ ஜனங்களும் செய்தார்கள், முன்னோர்களும் செய்தார்கள். ஆகவே முன்னோர்கள் செய்த அந்த விதத்திலேயே நீயும் கர்மம் மாற்ற கடைப்பட்டிருக்கின்றாய். பூர்வைகி பூர்வதரம் கிருதம் கர்மைவ குரு.
துவம் குரு தஸ்மாத், ஆகவே நீயும் அவர்கள் செய்த மாதிரியே அதே கர்மத்தை செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எப்படி செய்தார்கள் அப்படிங்கிறது தான் இங்க சொல்ல வருகிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். கிம் கர்ம கிம கர்மேதி கவயோப்யத்ர மோஹிதாஹ தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா மோக்ஷசே சுபாத். அதாவது இந்த க இந்த ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கிறார் பகவான். அவருடைய முக்கியமான ஸ்லோகம் வந்து பதினெட்டாவது ஸ்லோகமே. அதுதான் அந்த சூக்ஷ்மத்தை சொல்ல போகிறது. அந்த சூக்ஷ்மம், அதாவது கர்மத்தினுடைய சூக்ஷ்மம், பிறகு அந்த கடவுளுடைய சூக்ஷ்மம், இரண்டையும் வந்து அப்படியே சேர்த்து சொல்லுகிறது அந்த ஸ்லோகம். இப்போ இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பனே இந்த கர்மத்தில் ஈடுபடும் பொழுது சில பல குழப்பங்கள்லாம் இருக்கிறது, ஜாக்கிரதையா இரு. என்ன சார் குழப்பம் அப்படின்னா, இந்த கர்மத்துல வந்து எது புண்ணியத்தை தரக்கூடிய கர்மம், எது பாப்பத்தை தரக்கூடிய கர்மம்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த சக்தி மனிதர்களுக்கு கிடையாது. முதல் குழப்பம், சரியா? பிறகு எந்த கர்மம் சித்த சுத்தியை கொடுக்கும், இது இரண்டாவது நிலை. இந்த கர்மத்துல வந்து அந்த தரம் இருக்கிறது. கர்மம் வந்து ஒரே கர்மம் தான், ஆனா அந்த கர்மத்துல வந்து நம்ம நம்ம வந்து எதிர்பார்ப்போடு செய்தால் அந்த கர்மம் ஒரு மாதிரியான பலன் கொடுக்கும். நம்ம எதிர்பார்ப்பு இன்றி செய்தால் அது அந்த நேரத்துல ஒரு மாதிரியான பலனை கொடுக்கும். சரியா? பக்தியோட செய்தால் அது வேறு விதமான பலனை கொடுக்கும். இப்படி இந்த கர்மத்தினுடைய போக்கு இருக்கே, போக்குன்னாக்கா அந்த கர்மத்தினுடைய இயல்பு. ஒரு கர்மத்தை வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன். கத்தி எடுத்து வெட்டுதல், கத்தி எடுத்து ஒருவருடைய கையை அறுத்தல் அப்படிங்கிறது இது வந்து வயலண்ட். அதாவது என்னன்னு கேட்டா இது அடுத்தவர்களை துன்புறுத்துவதாகும் இல்லையா? ஹிம்சை தான் இது. ஆனா இதே கத்தி எடுத்து வெட்டுகின்ற செயலை ஒரு டாக்டர், ஒரு வைத்தியர் பண்ணினா அந்த இடத்துல அது தர்மம் என்று கொள்ளப்படுகிறது. அப்போ இந்த சேம் ஒர்க், அதாவது வந்து கட் பண்றது அப்படிங்கிறது ரெண்டுக்கும் பொருதுதான். ஆனா அதனுடைய இன்டென்ஷன், ஒருவரை காப்பாற்றுவதற்காக அது வெட்டப்படும் பொழுது அது தர்மமாகவும், இதே ஒருவரை கொல்லுவதற்காக வெட்டப்படும் பொழுது அது அதர்மமாகவும் மாறுகிறது. அந்த கர்மத்தினுடைய பலனே அப்படியே மாறிடும். அப்போ கர்மத்தை வந்து எப்படி புரிஞ்சுக்கிடுறது? ஒரு டாக்டர் வந்து ஆப்ரேஷன் பண்றார், ஆனா பேஷண்ட் இறந்துடுறார். இப்போ இவருக்கு புண்ணியம் கிடைக்குமா, பாப்பம் கிடைக்குமா? ஒருவருடைய இன்டென்ஷன், குறிக்கோள் நன்மையாக இருந்து, அதாவது குறிக்கோள்னா என்ன, அந்த பேஷண்ட் வந்து உயிர் பிழைக்க வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய குறிக்கோளாக இருந்து, அதற்காக அவரை அவர் தன்னை கடவுளிடத்தில் சரணடைய செய்து தன்னை முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ஆப்ரேஷன்ல வந்து ஈடுபடுத்தி இருந்தால் அந்த பேஷண்ட் இறந்தாலும் இவருக்கு பாப்பம் கிடையாது. அபூர்வம். அதனால இந்த கர்மம் வந்து சாதாரண கர்மம் வந்து புண்ணியத்தையோ பாப்பத்தையோ கொடுக்கும்.
தீய கர்மங்கள் பாபத்தை தான் கொடுக்கும். ஆனால் இதே கர்மங்கள் கொஞ்சம் சுயநலம் இல்லாமல் நாம் செய்ய ஆரம்பித்தோம் என்றால் புண்ணியத்திற்கும் பாபத்திற்கும் அப்பாற்பட்ட சித்த சுத்தி, மன தூய்மை, மன தெளிவு என்கின்ற ஒரு அரிய விஷயத்தை கொடுக்கும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. எல்லாமே தெளிவு, தெளிவு, தெளிவு. அந்த தெளிவு கிடைக்கும். உலகத்தை பற்றி புரிய ஆரம்பிக்கும். நம்முடைய மனசிலிருந்து விருப்பு வெறுப்பானது மட்டுப்பட்டு போய்விடும். இந்த பலன் வந்து கர்மத்தை செய்யும் போது கிடைக்காது. இதற்கு பேர் சித்த சுத்தின்னு பேர். இந்த சித்த சுத்தி அடைந்த மனம், அதாவது சித்த சுத்தி என்றால் என்ன? மன தூய்மைன்னு அர்த்தம். அங்க விருப்பு வெறுப்புகள்லாம் வேலைக்காக. அந்த பரிசுத்தமான மனம் ஞானத்திற்கு தகுதி உடைத்ததாகிறது. அப்பதான் அந்த பிரம்ம ஞானமே புரியும். ரைட்டா? அப்புறம் அந்த பிரம்ம ஞானம் புரிந்த பிறகு நம்ம பண்ற கர்மம் அத்தனையுமே என்னன்னு கேட்டா லோக சங்கிரகமாக ஒரு மேஜிக்கா மாறிடும், இறைவனுடைய சங்கல்பமா மாறிடும். அப்படிங்கும் பொழுது எந்த கர்மம் இறை சங்கல்பமாக மாறும், எந்த கர்மம் சித்த சுத்தியை கொடுக்கும், எந்த கர்மம் பாபத்தை கொடுக்கும், எந்த கர்மம் புண்ணியத்தை கொடுக்கும். ஒரே கர்மம் எப்பொழுது புண்ணியத்தையோ பாபத்தையோ தர்மத்தையோ சித்த சுத்தியையோ லோக சங்கிரகம் என்கின்ற தன்மையோ கொடுக்கும்னு சொல்லி ஞானிகளாலும், அதாவது பண்டிதர்களாலும் வரையறுக்க முடியாது. ஆகவேதான் எது கர்மம் எது அகர்மம், அதாவது அகர்மம் அப்படின்னா இந்த இடத்துல இந்த உயர்ந்த நிலையில் இருந்து கொண்டு செய்கின்ற கர்மம், அது கர்மம்தான். ஆனால் அது வந்து அகர்மத்திலிருந்து செய்யறதுனால அந்த கர்மமானது பலனையே நமக்கு உண்டாக்குவது. அந்த மாதிரி இந்த கர்மத்தில் கர்மம் அகர்மம் என்கின்ற இந்த இரண்டும் பண்டிதர்களுக்கே, அதாவது படித்து கர்மத்தில் ஈடுபடுபவர்களுக்கே புரிவதில்லை. அவர்களையே அது குழப்பி விடுகிறது, மோகமடைய செய்து விடுகிறது. தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா மோக்ஷசே சுபாத் அசுபாத் மோக்ஷசே. அந்த கர்மத்தினுடைய சூக்ஷ்மங்களை, கர்ம அகர்மங்களை பற்றிய, அகர்மம் அப்படின்னாக்கா நமக்கு வேற ஒரு மீனிங் இருக்கு. அக்கிரமம் பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரைட்டா? அது வந்து அக்கிரமம், இது வந்து அகர்மம். அகர்மம் அப்படின்னா என்னன்னு இன்னும் சொல்லலை பகவான். அவர் சொல்றார், இதை நான் வந்து டீட்டெயில்டாக உனக்கு சொல்றேன். அதாவது எந்த விஷயத்தில் பண்டிதர்களே, ஞானிங்கிற பொருள் இல்லைங்க, எந்த விஷயத்தில் பண்டிதர்களே குழம்பி இருக்கின்றார்களோ அந்த கர்மம் என்கின்ற விஷயத்தை நான் உனக்கு தெள்ள தெளிவாக புரிய வைக்கப் போகின்றேன். எதை உணர்ந்து நீ மோட்சத்தை கண்டிப்பாக அடைவாயோ அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அப்ப நம்ம மாத்தி புரிஞ்சுக்கிடணும். எந்த ஞானத்தை, எந்த கர்மத்தினுடைய ஞானத்தை, எந்த அகர்மத்தினுடைய ஞானத்தை உணர்ந்து நீ மோட்சத்தை அடைவாயோ அந்த ஞானத்தை, அந்த கர்மத்தை பற்றிய ஞானத்தை உனக்கு நான் சொல்ல போகிறேன். பிரவக்ஷ்யாமி அப்படின்னா ஃபியூச்சர் டென்ஸ், சொல்ல போகிறேன்னு ஆரம்பிக்கிறார். அப்போ எந்த விதத்தில் பகவானுடைய கர்மத்தை, தெய்வீக கர்மத்தை புரிந்து கொண்டால் நமக்கு சாப விமோச்சனம், ஜென்ம சாபல்யம் ஆகிறதோ அதை இங்கு சொல்ல இருக்கின்றார். இந்த இரண்டு ஸ்லோகங்கள் மூலமாக, பதினேழு பதினெட்டு ஆகிய இந்த இரண்டு ஸ்லோகங்கள் மூலமாக நமக்கு சொல்ல இருக்கின்றார். பதினேழாவது ஸ்லோகத்தை படிப்போம். கர்மணோ ஹ்யபி போத்தவ்யம் போத்தவ்யம் ச விகர்மணஹ அகர்மணశ్చ போத்தவ்யம் கஹனா கர்மணோ கதிஹி. அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, முதல்ல சொல்லிட்டார். போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? கவயா அபி அத்ர அஸ்மின் விஷயே மோகிதாக. படித்த பண்டிதர்களும் கூட இந்த விஷயத்தில், அதாவது கர்மத்தினுடைய விஷயத்தில் அவர்கள் குழம்பி விடுகிறார்கள் அப்படின்னு சொன்னவர் அதே வார்த்தையை வேறு விதமாக சொல்லுகிறார். கஹனா கர்மணோ கதிஹி. இந்த கர்மத்தினுடைய கதி இருக்கே ரொம்ப ஆழமானது, புரிந்து கொள்வது பெரிய கஷ்டம். ஒருவருடைய கர்ம பலனினால்தான் நாம் ஒருவருடைய குறிப்பிட்ட பெற்றோர்களுடைய வயிற்றில் பிறக்கிறோம் இல்லையா? சொல்லப்போனா கடந்த ஜென்மத்தில் நாம் செய்த, கடந்த ஒரு ஜென்மம் அல்ல, பல்லாயிரக்கணக்கான ஜென்மங்களில் நாம் செய்த அந்த கர்மத்தினுடைய விளைவிலிருந்து, பலன்களிலிருந்து சிறு அளவு பலன்களை எடுத்துக்கொண்டு இந்த பிறவியில் நாம் பிறக்கின்றோம். அந்த சிறு அளவு கர்மத்தினுடைய பலன் நமக்கு பெற்றோர்களை தேர்ந்தெடுக்கிறது, நமக்கு அப்பா அம்மாவை தேர்ந்தெடுக்கிறது. அதுதான் நம்முடைய சமுதாயத்தையும் நம்முடைய இனத்தையும் நம்முடைய மொழியையும் நம்முடைய அத்தனை உணவு திட்டங்களையும் உறவினர்கள், நண்பர்கள், பிறகு எதிரிகள் அத்தனை பேரையும் எது தேர்ந்தெடுக்கிறதுன்னு கேட்டால் அந்த கர்ம பலன். சரி, ஒருவர் வந்து படிப்பறிவில்லாத ஒரு மனிதரிடத்தில் அவர் வந்து ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு குழந்தையா பிறக்கிறார். ஆனால் பிறந்த பிறகு நன்கு படித்து நாட்டினுடைய மாபெரும் தலைவராக மாறுகிறார், அல்லது மாபெரும் பணக்காரராக ஆகிறார், அல்லது மாபெரும் ஞானியாக மாறுகிறார். அப்படிங்கும் பொழுது யாருக்கு பிறந்து எப்படி ஆவானே?
அதே போல ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்து அதர்மத்தை செய்யக்கூடிய அளவில் தன்னை மோசமாகவும் மாற்றிக்கொள்ளுகிறார்கள். சொல்லப்போனா துரியோதனனுடைய கதையே அதுதானே, கர்ணனுடைய கதையும் அதுதானே. கர்ணன் என்ன, யாருக்கு பிறந்தவன்? குந்திக்கு பிறந்தவன். எப்படி வளர்க்கப்பட வேண்டியதா போயிடுச்சு பாருங்க. கர்மத்தினுடைய சூக்ஷ்மம். ஸ்ரீராமபிரான் உலகமே போற்றுகிறது. அந்த ஸ்ரீராமபிரானை வந்து மணந்து நிம்மதியா இங்க இருந்த அந்த அம்மா. அப்போ இந்த கர்ம பலனுடைய அந்த போக்கு கதி எப்போ எந்த பலன் கொடுக்கும், ஏன் இப்படி இருக்கிறது, பதில் சொல்ல முடியாது. எல்லாத்துக்குமெல்லாம் பதில் எல்லாம் சொல்ல முடியாது. ஒருத்தர் கும்பாபிஷேகம் நல்லா பண்ணி வச்சார், செலவெல்லாம் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையில பெரிய லட்சியம்னு சொல்லி ஒரு கோயிலை கட்டி முடிச்சார். அடுத்த மூன்றாவது நாள் இறந்து போயிட்டார். கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம்லாம் முடிச்சு நல்லா சந்தோஷமா அடுத்த மூன்றாவது நாள் இறந்து போயிட்டார். என்னப்பனே, கோயில் கட்டினா தீர்காயுள்ள வரணும், ஆனா இங்க இருக்கிற ஆயுள் முடிஞ்சிடுச்சே அப்படின்னா, அப்படி அல்ல, அவர் சரியான இடத்தில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார். இது என்னமோ மாதிரி இருக்கிறது இல்லை இல்லையா? அடுத்த ஜென்மத்தில் அவருக்கு நல்ல சரீரமானது கொடுக்கப்படும். கிராஜுவலா வளர்ந்தா கொஞ்சம் கொஞ்சமா இந்த உடல்ல சரீரத்துல மாற்றம் கொண்டு வரலாம். ஒரேடியா நம்ம வந்து ஓவர் குவாலிஃபைடு ஆகிட்டா என்ன பண்ண முடியும்? இங்க தூக்கி அங்க வைக்க வேண்டியது, அதுதான் பகவான் செய்வார். ஆக இந்த தாரதமியங்களினுடைய சூக்ஷ்மங்கள் புரிவதற்கு பண்டிதர்களை குழம்பி விடுவர். என்ன கர்மத்தினுடைய இந்த சூக்ஷ்மம் நூடுல்ஸ் மாதிரி. இப்ப இந்த நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, இந்த நூடுல்ஸ்னுடைய ஒரு நுனியை எடுத்தா அது எங்க போய் பின்னி பிணைந்து அதனுடைய ஆரம்பம் எங்க இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி இந்த கர்மத்தினுடைய சூக்ஷ்மம் அடி ஆழமானது புரிய வைப்பது மிகவும் கடினம். இருந்தாலும் நான் உனக்கு கூறுகிறேன், இது வந்து வேதாந்தத்துல மட்டும்தான் பார்க்கலாம், இது ரொம்ப கஷ்டமான விஷயம்பா, இருந்தாலும் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லுகிறாருன்னு பார்ப்போம். இந்த ஸ்லோகத்துல அவர் மூன்று விதமான இந்த சங்கேத பாஷை, டெக்னிக்கல் டேர்ம் அப்படிங்கிற அந்த சப்தங்களை நமக்கு அறிமுகப்படுத்துறார். கர்மணோஹ்யபி போத்தவ்யம் அப்படின்னாக்கா கர்மம் என்றால் என்னவென்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் என்ன, விகர்மணச்ச போத்தவ்யம், விகர்மம் என்றால் என்ன என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அகர்மணச்ச போத்தவ்யம், அகர்மம் என்றால் என்ன என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கர்மத்தை மூன்று விதமாக இவ்வாறு பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறார். ஏனென்றால் கர்மமானது மிகவும் ஆழமானது, அதி சூக்ஷ்மமானது அப்படின்னு கொண்டு வராருங்க. அப்போ இந்த ஸ்லோகத்துல மூன்றாக பிரித்து புரிந்து கொள் அல்லது மூன்று வகையாக புரிந்து கொள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுல கர்மம் என்றால் என்ன, விகர்மம் என்றால் என்ன? வேதங்கள் மனிதனுக்குண்டான கர்மங்களை ஐந்து விதமாக பிரிக்கின்றது. நித்திய கர்மம், நைமித்திக கர்மம், பிராயஷ்சித்த கர்மம், காமிய கர்மம், நிஷித்த கர்மம் என்கின்ற ஐந்தாக பிரிக்கிறது. நித்திய கர்மம் என்றால் தினந்தோறும் செய்யப்பட வேண்டிய கர்மம். நைமித்திக கர்மம் என்றால் நித்யாத்பவம் நைமித்திகம், அதாவது மாதந்தோறும் பக்ஷந்தோறும் வருடந்தோறும் செய்விக்க வேண்டிய செய்யப்பட வேண்டிய கர்மம். பிறகு என்ன? பிராயஷ்சித்த கர்மம். இந்த டெய்லி பண்ற இந்த சந்தியாவந்தனம் முதலியெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் வந்து ப பிராயஷ்சித்தம் பண்ணணும். அடுத்தது காமிய கர்மம், நமக்கு என்ன வேண்டுமோ அதற்காக செய்ய வேண்டிய கர்மம். கடைசியில நிஷித்த கர்மம் என்றால் உயிர் வதை, அடுத்தவர்களை துன்புறுத்தாமை, இவைகள் தான் வந்து இவைகளை ஒதுக்குவது, அதாவது அடுத்தவர்களை துன்புறுத்துவதையும் உயிர் வதையையும் விளக்குவது, அதுதான் நிஷித்த கர்மா, விளக்கப்பட்ட கர்மான்னு சொல்லி ஆரம்பிக்கின்றார். இதை நாம் மேலும் விரிவாக இறைவனுடைய அருளால் தொடர்ந்து அடுத்த வகுப்பிலிருந்து தொடர்வோம் என்று கூறி, எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிடைக்கப்பட வேண்டும் என்கின்ற பூரணமான பிரார்த்தனையுடனும் ஆசீர்வாதத்துடனும் இன்றைய உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமோ நமஹ. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம்.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.